தேவனுக்கே மகிமை. சாதிக்கும் முழங்கால்கள் ஜெப ஐக்கியம் நடத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆசீர்வாத உபவாச ஜெபம். பாடல்கள் பாஸ்டர் ஜெனோவா, சகோதரி சோஃபியா அவர்கள். சாலோம் சுவிசேஷ சபை. ஜெபம் நடத்துபவர் பாஸ்டர் யூஸ்டின் ராஜ் அவர்கள். உலக மீட்பர் ஐபிஏ சபை. துதி ஆராதனை சகோதரர் மகா மற்றும் ஜேசிபிஎஃப் சபை குழுவினர். தீர்க்க தரிசன தேவ செய்தியாளர் சுவிசேஷகர் L Vincent D Raj அவர்கள். அற்புதத்திற்கான ஜெபம், ஆசீர்வாத துதி ஆராதனை, அற்புதமான சாட்சிகள். நாள் டிசம்பர் பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, இரண்டாவது சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் P K N auditorium, Vepery. அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். சபையாக குடும்பமாக கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் அழைப்பவர் உங்கள் அன்பு சகோதரர் L Vincent D Raj அவர்கள். இந்த நாள் உங்கள் அற்புதத்தின் நாள். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையின் விடுதலையின் நாள். வாருங்கள், தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.